ශ්‍රී ලංකා රේගුව නීත්‍යානුකූල ක්‍රමවේදයක් අනුගමනය කරලා තමයි මේ බහලුම් නිදහස් කරේ.
இலங்கை சுங்கம் சட்டத்தை பின்பற்றியே கொள்கலன்களை விடுவித்தது.
ඒ සම්බන්ධයෙන් කිසිම ප්‍රශ්නයක් නෑ. කෙසේ වෙතත් මේ සම්බන්ධයෙන් දැනට දෙයක් අනුගමනය කරලා තමයි මේ බහලුම් නිදහස් කරේ.
அது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. எவ்வாறாயினும் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ සම්බන්ධයෙන් කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
அதேபோன்று சுங்கத்திற்கும் நாம் கணக்காய்வுகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
කෙසේ වෙතත් මේ සම්බන්ධයෙන් දැනට අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ විමර්ශනයක් යනවා.
அது தொடர்பான இறுதி அறிக்கைகள் கிடைத்த பின்னர் அது மக்கள் பார்வையிடும் வகையில் வெளியிடுவோம்.
ඒ වගේම ශ්‍රී ලංකා රේගුවට පශ්චාත් නිෂ්කාශන විගණන කිහිපයක් අපි කරගෙන යනවා.
அப்போது அனைவராலும் புரிந்து கொள்ள முடியும்.
ඒම අවසන් වුවහම අපි මේ සියල්ලම ඒ කරලා අපි කරන්නේ ජනතාවගේ දැනගැනීම සඳහා.
அதன் பின்னர் இந்த கதையின் பின்னர் உண்மை எது பொய் என அறிந்து கொள்ள முடியும். இது முதலாவது சந்தர்ப்பமும் இல்லை, இறுதி சந்தர்ப்பமும் இல்லை.
එතකොට හැමෝටම තේරුම් ගන්න පුළුවන් මේ කතාව පිටුපස්සේ තියෙන සත්‍යයක්ද අසත්‍යයක්ද.
தேவை ஏற்பட்டால் எதிர்காலத்திலும் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க நேரிடும்.
මේක පළවෙනි පාරත් නෙවෙයි, මේක අවසාන පාරත් නෙවෙයි.
அது தேவைக்கேற்ப இலங்கை சுங்கம் முன்னெடுத்த நடவடிக்கையாகும்.
මේ සමහරට අවස්ථාවක් තියෙනවා. ඉදිරියටත් අපි මේ වගේ ක්‍රියාමාර්ග සිද්ධ වෙනවා.
பல்வேறு விடயங்களை கூறுகின்றனர்.
ඒ අවස්ථාව අනුව අවස්ථාව අනුව ශ්‍රී ලංකා රේගුව ගන්න ක්‍රියාමාර්ග.
குப்பை இருந்ததாக கூறுகின்றனர், தங்கம் இருந்ததாக கூறுகின்றனர், அரசியல்வாதிகளின் தலையீட்டினால் இவ்வாறு செய்யப்பட்டது என கூறுகின்றனர், ஆயுதங்கள் காணப்பட்டதாக கூறுகின்றனர்.
බොහෝ දේවල් කියනවා මේ වගේ කුණු තිබුණයි කියනවා, රත්තරන් තිබුණයි කියනවා. ඒවල් දේශපාලනඥයින්ගේ ක්‍රියාමාර්ග නිසා අපි මේ මේවා කරා කියනවා, ආයුධ තිබුණයි කියනවා.
அது முழுமையான பொய்யான கதையாகும்.
ඒ සම්පූර්ණ අසත්‍ය කතා.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்ய முயன்ற போது கைப்பற்றப்பட்ட ஐந்து தசம் ஐந்து மில்லியன் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிகரெட்டுகளை அளிக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது சுங்க பணிப்பாளர் நாயகம் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். வத்தளை கெரவலப்பிட்டியவில் உள்ள மீள் புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தி நிலையத்தில் சுங்க அதிகாரிகளால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.